அனைவருக்கும் வணக்கம். june matha rasi palan 2025. இந்த june மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த june மாதம் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த june மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது, நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ஜென்மஸ்தானத்துல கேது, ஜென்ம கேது ஆக்டிவேட் ஆயிட்டு, அதே மாதிரி இந்த மாதத்துல கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல சனி, அஷ்டம சனியா டிராவல் பண்றாரு. அதே மாதிரி ராகுவை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்துல இருந்தாலும் குரு பார்வை வாங்கிய ராகு, அதனால அது மேஜரா பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். மாதிரி சுக்கிரன் பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு இந்த மாதத்துல. சோ அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. சூரியன் புதன் இணைவு அதுவும் ஜீவனஸ்தானத்துல மாதத்தோட பிகினிங்ல இருக்கும், அதுவும் ஓகே, ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான், பெருசா நெகட்டிவ் இல்ல. அடுத்து குரு பதினோராம் இடத்துல, அதுவுமே ஒரு நல்ல அமைப்பு தான். செவ்வாய் இந்த மாதத்துல முதல் ஆறு நாட்கள் மட்டும் விரயத்துல நீச்சமா இருப்பாரு. ஆறாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா செவ்வாய் வந்து ஜென்மத்துக்கு டிரான்சிட் ஆகி கேதுவோட இணைகிறாரு. பொதுவா செவ்வாய் நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்துக்கு ஜென்மத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு இருந்தாலும் கேதுவோட இணைந்த ஒரு செவ்வாயா இருக்காரு. சோ அது நான் அந்த இடத்துல ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். மற்றபடி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரிய பயிற்சி, சூரியன் கரெக்டா பதினஞ்சாம் தேதி நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. மேலும் குருவோட இணைகிறாரு. அதே போல புதன் பார்த்தோம்னா மாதத்தோட ஆரம்பத்திலேயே கரெக்டா ஆறாம் தேதியிலேயே பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி பதினோராம் இடத்துல ஆட்சி ஏறாரு. அதுவுமே ஒரு நல்ல அமைப்பு தான். மேலும் மாதத்தோட கடைசியில சுக்கிர பயிற்சி கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். இதுதான் அந்த june மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த june மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்டமத்துல இருந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் எல்லாம் அப்படியே குறைஞ்சிட்டு இப்ப அஷ்டமத்துல சனி மட்டும்தான் இருக்காரு. அது நமக்கு இருக்கிற ஒரு நல்ல மாற்றமா நான் பாக்குறேன். அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வை வாங்கிய ராகு மேஜரா இஷ்யூஸ் இல்ல, அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். இப்போ வந்து செவ்வாய் கேது இணைவு அது மட்டும்தான் கொஞ்சம் குற்றமா இருக்கு. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், பொருளாதாரம், தொழில் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெருசா நெகட்டிவ் இல்ல. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் உண்டு. உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்துல பர்டிகுலரா கிடைச்சிரும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்த அந்த சுமை, பணி சுமை இதெல்லாம் இப்ப குறையும். எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும் இந்த மாதத்துல. மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, மேல் அதிகாரிகளால ஆதாயம் இதெல்லாம் உண்டு. ஆனா என்ன, சனி பார்வையில சூரியன் இருக்கிறதுனால ஒரு சில கருத்து வேறுபாடுகள், ஒரு சில முரண்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா வெளி வெளிப்படையா இந்த விஷயமும் வெளியாகாது. அதாவது உங்களுக்கு பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. அதே போல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல மேஜரா பிரச்சனை இல்லை, அப்படியே அழகா கடந்து வந்துரும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படியே அழகா நம்மளால மூவ் ஆன் பண்ண முடியும். தொழில் சம்பந்தமான சிந்தனை இப்ப எழுச்சி பெற்று நிற்கும். ஏன்னா வந்து அப்படியே ராசிநாதன் ஜீவனஸ்தானத்துல முதல் பதினைந்து நாள் இருப்பாரு.
நிறைய பேருக்கு தொழில் சிந்தனை வரும். பிளானிங்லாம் அப்படியே தொழில் சம்பந்தமாவே போகும். ஏதாச்சும் ஒரு விஷயம் புதுசா கத்துக்கலாமா, கத்துக்கிட்டா நம்மளால அதை பொருளாதாரமா கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லாம் அதிகமா வரும். அதே மாதிரி நிறைய பேர் புதிய முயற்சிகள் இறங்குவாங்க, புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரான அமைப்பை கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை ஜீவனத்துல இருக்கு. இந்த நேரத்துல தொழில் சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். அதுக்காக அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் போய் தொழில பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்ணுங்க. அவசர முடிவுகள் எடுத்து ஹியூஜ் ஆஃப் அமௌண்ட்டை கொண்டு போய் உங்களுடைய தொழில முடக்கிட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எந்த சேஞ்சஸும் வேணாம். இப்போ என்ன இருக்கோ அதை அப்படியே ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. மாற்றம் பண்றேன், நான் வந்து அதுல இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்றேன்னு சொல்லிட்டு இறங்க வேண்டாம். அது அவ்வளோவா ஃபேவரா இருக்காது. அதே மாதிரி இந்த மாதத்துல பொருளாதார வரவுலாம் சிறப்பா இருக்கும். june ஆறாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னாக்கா தண்ட விரைய செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ செலவுகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையும் june ஆறுக்கு மேல. அதே போல பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம் இந்த மாதத்துல கையில நிற்கும். வரக்கூடிய பொருளாதாரத்துல ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் நம்ம கையில நிற்கும். போன மாதம் அளவுக்கு ரொம்ப மோசமா இந்த மாதம் இருக்காது. மேலும் நிறைய பேருக்கு பண தேவை நிறைய இருக்கும். நிறைய கமிட்மெண்ட், ஃபேமிலி, உடைய ஹெல்த், உடைய ஃபியூச்சர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். நிறைய மாற்றங்களை பண்றதுக்கான முயற்சிகளை பண்ணுவீங்க. பண தேவை தான் இப்ப அதிகமா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட சிந்தனையும் இந்த மாதத்துல அதிகமாக இருக்கும். குறிப்பா பதினஞ்சாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா பொருளாதார சிந்தனைகள்லாம் எழுச்சி பெற்று நிற்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் june பதினஞ்சுக்கு மேல நமக்கு ஏற்படும். அதே மாதிரி ஜென்மத்துல செவ்வாய் கேது இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல யோசிச்சு யோசிச்சு குழம்புற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கும். ஒரு முடிவை தெளிவா எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி தாய் தந்தையார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவ்வளவா செட் ஆகாது. தாயார் கூடயும் தந்தையார் கூடயும் ஏதோ ஒரு மாதிரியான போராட்டத்தன்மை வெளிப்படுற மாதிரி இருக்கும். மேலும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வருவாரு. செவ்வாய் ஜென்மத்துக்கு வரும்போது பொதுவாகவே சிந்தனை ஓட்டம் ரொம்ப ஸ்பீடா இருக்கும். அதுலயும் கேதுவோடு இணைந்த செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரி எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்டா உணர்ச்சி வசப்பட வைப்பாரு. கோபத்தன்மை அதிகமா வரும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். மன ரீதியா சில தாக்கங்களை கொடுத்து எல்லா விஷயத்துக்கும் எதோ எமோஷனல் ஆகுற மாதிரியான ஒரு தன்மை இது கொடுக்கும். இல்ல எதுக்கும் ஓவரா ரியாக்ட் ஆக வேணாம், ஓவரா எமோஷனல் ஆக வேணாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எதுலையும் எடுக்கக்கூடாது இந்த மாதத்துல. அது ரொம்ப டிஃபால்ட்டா கவனமா இருங்க. கோபமான வார்த்தைகள் இப்ப அதிகமா வெளிப்படும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். கோபத்தன்மையால தேவையில்லாத பின்விளைவுகள் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா போதும், டக்குன்னு கோபம் வந்துடும் எல்லாருக்குமே. இது எந்த ஏஜ் கேட்டகரினாரா இருந்தாலும் சரி, காரணமே இல்ல, அந்த அந்த ஒரு கோபத்துக்கு அர்த்தமே இருக்காது. கோபப்பட்டுட்டு பிறகு யோசிப்போம். அதனால இந்த மாதத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. கோபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிம்மம் கொஞ்சம் கூடுதல் உஷாரா இருக்கணும். கோவப்பட்டீங்கன்னா போச்சு, அந்த இடத்துல நீங்க ஜீரோன்னு அர்த்தம். அதெல்லாம் கொஞ்சம் உஷாரா கொஞ்சம் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. வாட்ச் பண்ணுங்க எல்லாத்தையும். உங்களை சுத்தி என்ன நடக்குது, என்னதான் சொல்ல வராங்க, உங்களுடைய ஆப்போசிட் பர்சன் என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கறத ஜஸ்ட் ரிலாக்ஸா கையை கட்டிட்டு அப்படியே வாட்ச் பண்ணுங்க. லேர்னிங்கான ஒரு டைமிங் தான் இது. சோதனை காலம்னு தெரிஞ்சும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள ரியாக்டிங்ல ரொம்ப அதிகமா நம்ம ஈடுபட்டோம்னா அது நமக்கு தேவையில்லாத பின்விளைவுகளை தான் கொடுக்கும். சோதனை காலம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடிஃபை ஆயிக்கணும். ஜஸ்ட் எல்லாத்தையும் லிசன் பண்ணுங்க, உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத ஜஸ்ட் எல்லாத்தையும் பாருங்க, அதோட நிப்பாட்டிக்கோங்க. நோ ரியாக்ட், ஜஸ்ட் லிசன், இது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கணும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எல்லாத்துலயும் சகிப்புத்தன்மை தான் இப்போதைக்கு வேணும். எல்லாத்தையும் அப்படியே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு சகிப்புத்தன்மையோட டிராவல் பண்றது நல்லது. அதே மாதிரி திருமண முயற்சியில இருக்கிறவங்க திருமணத்தை தள்ளி போட முடியும்னாக்கா தள்ளி போடுங்க. ஏன்னா இந்த டைமிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா திருமண முயற்சியில இருக்கட்டும், திருமணம் நடக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், ஒரு மாதிரியான மன உளைச்சலை டிஃப்ரெண்டா கொடுக்கும், ஒரு முழுமையான திருப்தியை கொடுக்காது. இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளே வந்து பார்த்தோம்னா ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, டைம் இருக்கு, ஏஜ் இருக்கு, அதனால தள்ளி போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்கிற பட்சத்துல தள்ளி போட்டு பண்ணுங்க. ஏன்னா வந்து மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு குட் வைப்ரேஷனை கொடுக்கணும் நமக்கு. அது ஆரம்பத்திலேயே போராட்டத்தை கொடுத்துச்சுன்னா அது நமக்கு ஒரு மாதிரியான பேடான மைண்ட் செட்டை கொடுத்துரும். அப்படி உங்களுக்கு ஆப்ஷன் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இருப்பினும் சரியா மேட்சஸ் எல்லாம் பாத்துக்கோங்க. ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் பார்த்தோம்னா பொருத்தம் இல்லாத ஜாதகம் அதிகமா வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணம் அதிகரிக்கிற ஒரு தன்மை இருக்கும். அதனால இந்த லவ் மேரேஜ், லவ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கிரக அமைப்புகள் பிடிவாத தன்மையை அதிகமா கொடுத்துரும். அதனால இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்ணுங்க, கொஞ்சம் எல்லாத்தையும் தள்ளி போடுங்க. மேரேஜ் லைஃப்லாம் வரீங்கனாக்கா கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நல்லது. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, உங்களை பார்ட்னரை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நல்லது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா அந்த அரேஞ்ச் மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க. சரியான ஜாதக பொருத்தங்களை பார்த்து சேரக்கூடிய ஜாதகங்களை மட்டும் சேர்த்து நீங்க மேரேஜ் லைஃப்ல போறது நல்லது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி பெருசா இஷ்யூஸ் இல்லை. இந்த திருமண முயற்சியே ஒரு டிஃப்ரெண்டான வைப்ரேஷனை கொடுக்கும். இருந்தாலும் நமக்கு எண்ட் ரிசல்ட் ஃபேவரா இருக்கும். அதனால ஆப்ஷன் இல்லாதவங்க திருமண முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். முடியுங்கிறவங்க தள்ளி போட்டு பண்றது நல்லது. அடுத்து திருமண மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனம், விழிப்புணர்வு தான் தேவை. அது மாதிரி அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருந்து செயல்படுறது நல்லது. அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம், இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால தேவையில்லாத மன உளைச்சல்லாம் வரலாம். நண்பர்களோட ஒரு சில வாக்குவாதம், குழப்பம், குறிப்பா அந்த பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்க பிசினஸ் ஏதாச்சும் பார்ட்னர்ஷிப்ல பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில்ல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள்லாம் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். யாரையும் முழுமையா நம்பக்கூடாது. உடைய சீக்கிரட்டான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய நண்பர்களை நம்பி சொல்ல வேண்டாம். இந்த மாதத்துல கொஞ்சம் டிஃபால்ட்டா கவனமா இருங்க. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சூரியன், புதன், குரு இணைவுலாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதுல கல்வி சம்பந்தமான விஷயங்கள் ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். ஆனா மாணவ மாணவிகளுக்கு குழப்ப சிந்தனை அதிகமா இருக்கும். எதை சூஸ் பண்றது, எதை நோக்கி டிராவல் பண்றது, ஒரு மாதிரி இந்த அந்த படிப்பு சம்பந்தமான விஷயமே ஒரு மாதிரி மன உளைச்சலான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். இந்த ட்ராக் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சாலும் அதுல பயணிக்கிறதுல ஒரு மாதிரியான மன உளைச்சல் இருக்கும். அது மாதிரி இந்த அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க, அந்த அஸ்பிரன்ஸா இருக்கீங்கனாக்கா இப்போ வந்து மன கண்ட்ரோல் தான் இப்போ தேவை. இப்போ நீங்க படிக்கிற டைமிங்கை விட கவலைப்படுற டைமிங் அதிகமா இருக்கும். அதனால எதை பத்தி ஓவரா திங்க் பண்ணாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து அஸ்பிரன்ஸா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, படிப்புல மட்டும் கவனமா இருங்க. உங்களுடைய ஹெல்த்தை டிஃபால்ட்டா உங்க பக்கமா தக்க வச்சுக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, அதெல்லாம் நீங்க ஒமிட் பண்ணவே கூடாது. இதெல்லாம் நீங்க சரியா பராமரிச்சாதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைவுலாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கிறதுனால கல்வி சார்ந்த விஷயங்களை பெருசா மைனஸ் இல்ல. கவலைப்பட்டுக்கிட்டே படிச்சிரும், அந்த அமைப்பு நல்லா இருக்கு. கவலைப்பட்டுட்டே உட்கார்ந்துருக்காம அப்படியே அந்த கவலையின் வெளிப்பாடு அப்படியே படிப்பா கன்வெர்ட் ஆயிடும். அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. டைம் வேஸ்ட் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நண்பர்களால தேவையில்லாத நேர விரயம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதெல்லாம் நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஃபைனலா ஹெல்த் நான் எல்லா மாதத்திலையும் சொல்லிட்டு இருக்கேன். அது மாதிரி மே மாதத்திலையும் இதே இன்டிமேஷன் தான், இந்த மாதத்திலையும் அதே தான். june மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஹெல்த், ஹெல்த்ல டிஃபால்ட்டா நீங்க அக்கறையா கவனமா இருக்கிறது நல்லது. அஷ்டம சனி விலகுற வரைக்கும் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை கண்டிப்பா செலுத்தியே ஆக வேண்டும். அதே மாதிரி மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க, கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. ஜஸ்ட் அந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸை கொடுக்கும், ஒரு டிஃப்ரெண்டான வைப்ரேஷனை கொடுக்கும், சிந்தனை தெளிவை கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்டான ஆரா உங்களுக்கு கிரியேட் ஆகும். முடிஞ்சவங்க திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமா வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா திருநள்ளாறு போயிட்டு இரும்பு அகல் விளக்குல நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏத்திட்டு வாங்க. அங்க வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். மற்றபடி இந்த காலகட்டத்தை தெய்வ வழிபாடோட உங்களுடைய மன அமைதியோட கடக்கிறது நல்லது. கோபத்தன்மையை மட்டும் இந்த மாதத்துல குறைச்சிக்கோங்க. மற்றபடி எதுவும் பெருசா டிராபேக் இல்ல. ஓவரால் அந்த june மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும், புதிய விஷயங்கள்ல புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், கோபமான உணர்வு, இதை மட்டும் நீங்க கொஞ்சம் பராமரிச்சு செயல்படுங்க. அதுவே உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும், நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எந்த எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும், பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி ஏ டு இசட் உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம் எல்லாத்துக்குமே டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.